ஆண்மை உள்ளவனாக இருந்தால், தைரியமானவனாக இருந்தா நாடாளுமன்றத்தில் சந்தி, அதுதானே உனக்கு சரியா வரும். அதை விட்டுட்டு நாடாளுமன்றத்திற்கு வருவதற்கான வழியவே நீ அடைக்கிறேன்னு சொன்னீங்கன்னா நாங்க எங்க போறது, நாங்க இந்த நாட்டுல இருக்கிறதா என்ன அப்படிங்கிற கேள்விதான் வருது. அதை முதல்வர் துணிச்சலாக வெளிப்படுத்தி இருக்கிறார்.
முப்பத்தொன்பது எம்பிக்கள் இருக்கும்போது எழுப்புகிற நம்ம எழுப்புற குரலையே ஒன்றிய அரசு ஏற்க மறுக்கிற நிலையில இந்த எம்பிக்கள் எண்ணிக்கை இன்னும் குறைஞ்சாலும் குறைக்கப்பட்டாலும் அது தமிழ்நாட்டுக்கு இழைக்கப்பட்ட அழிக்க முடியாத அநீதியா மாறும் என்பதை எல்லோரும் நினைச்சு பார்க்கணும். எனவே நம்மளோட நிலைப்பாட்டை அழுத்தம் திருத்தமா ஒரே சிந்தனையோடு எடுத்தாகணும். மேற்கொள்ள இருக்கும் மக்கள் தொகை அடிப்படையிலான தொகுதி மறுசீரமைப்பு, அந்த சீரமைப்பை நாம் கடுமையா ஆணித்தரமா எதிர்க்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம். எனவே
மக்கள் மக்கள் தொகை அடிப்படையில் இனி தொகுதி மறுசீரமைப்பு விஷயத்தை கொண்டு வரவே கூடாதுங்கிறாரு. இது வந்து முழுக்க ஒன்றிய அரசுக்கே ஒன்றிய அரசுக்கு ஒரு செக் வைக்கிற மாதிரி இல்லையா? முதல்வர் வந்து ஒரு சின்ன பிரிவினை தூண்டுறாரோங்கிற ஒரு அச்சத்தை வந்து பாஜக தரப்பு வெளிப்படுத்துறாங்க இல்லையா? அதை கடந்து போக முடியுமா?
தீர்மானம் இந்திய நாட்டின் கூட்டாட்சி அமைப்புக்கும் தமிழ்நாடு மற்றும் தென்னிந்திய மாநிலங்களின் அரசியல் பிரதிநிதித்துவ உரிமைக்கும் மிக பெரும் அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடிய மக்கள் தொகை அடிப்படையிலான நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பை இந்த அனைத்து கட்சி கூட்டம் ஒரு ஒருமனதாக கடுமையாக எதிர்க்கிறது.
ஆர் எஸ் எஸ் அவதார குட்டி Seeman கட்சி இன்றைக்கு அதை புறக்கணித்திருக்கிறது என்று சொன்னால் நீ யாருக்கான ஆளு? நீ தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை பேசுவோம் என்று வாயில வாய்ச்சவடால் பேசுகிறாரே Seeman, நாங்க இந்த காரணத்துக்காக அதை ஆதரிக்கிறோம் நீ சொல்லியிருக்கணும்ல. நீ சொல்லி சொன்னா நீ நல்லவன், நீ யோக்கியன். ஆனா கூட்டத்தை வராம நீ புறக்கணிக்கிறீன்னா, அதுல குறிப்பா நாம் தமிழரும் பாஜகவும் புறக்கணிக்கிறாங்கன்னா இந்த தாயும் பிள்ளையும் மக்கள் தொகையை கட்டுப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி அந்த திட்டத்தை சிறப்பாக தமிழ்நாடு பயன்படுத்தி பயன் பயன்படுத்தியதற்காக, அதை கொண்டு போனதற்காக நீங்கள் கொடுக்கிற பரிசா இது நாங்க கேட்கிறோம்.
தமிழ்நாடு மிகப்பெரிய உரிமை போராட்டத்தை நடத்த வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறத உணர்த்துறதுக்காக தான் இந்த அனைத்து கட்சி கூட்டத்தை ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். தொகுதி மறுசீரமைப்பு என்னும் கத்தி தென்னிந்தியாவோட தலைக்கு மேல தொங்கிக்கிட்டு இருக்கு.
ஒண்ணு நாங்க இந்தியாவில் இருக்கணுமா இருக்க வேண்டாமா அப்படிங்கிறத முடிவு பண்ணக்கூடிய நேரம் வந்து விட்டதோ என்று என் போன்றவர்கள் நினைக்க தோன்றுகிறது. ஏனென்றால் தொகுதி குறைப்பு என்பது எந்த அடிப்படையில் நீங்கள் செய்கிறீர்கள் அதை சொல்லுங்கள் முதல்.
மக்களவை தொகுதிகளோட எண்ணிக்கையை மறுசீரமைப்பு செய்ய போகுது. பொதுவா இதை மக்கள் தொகையை கணக்கிட்டு தான் செய்வாங்க. மக்கள் தொகையை கட்டுப்படுத்தணும் என்பது இந்திய நாட்டோட மிக முக்கியமான இலக்கு. அந்த இலக்குல நம்ம தமிழ்நாடு வெற்றி பெற்றிருக்கு. பல பத்தாண்டுகளா வெற்றிகரமான குடும்ப கட்டுப்பாடு திட்டங்கள், பெண்கள் கல்வி மற்றும் சுகாதார முன்முயற்சிகள் மூலமா நாம் இதை சாதிச்சிருக்கிறோம்.
ஒரு கண்ணு போனால் நமக்கு ஒரு கண்ணு போனா அவனுக்கு ரெண்டு கண்ணு போகணுங்கிற ஒரு சிறுபிள்ளைத்தனமான அரசியலைத்தான் இன்றைக்கு பாஜக நாம் தமிழர் கட்சி செய்து வருகிறது. இது மிகவும் அயோக்கியத்தனமான பச்சை துரோகம் தமிழகத்திற்கு பாஜகவும் நாம் தமிழரும் செய்கிறது என்பது.
ARAKALAGAM பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை தமிழ் தேசிய செயல்பாட்டாளர், எழுத்தாளர் திரு Dheena Dhayalan அவர்கள். வணக்கம்.
வணக்கம் தோழர்.
இப்ப பார்த்திருப்பீங்க, அனைத்து கட்சி கூட்டம் நடந்து கொண்டிருக்கு, முதல்வர் தலைமையில் நடந்து கொண்டிருக்கிறது. இதில் பல்வேறு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இதில் கலந்து கொள்ளாத ரெண்டே ரெண்டு கட்சிகள் எதுனா நாம் தமிழ் கட்சியும் பாஜக மட்டும் தான் கலந்து கொள்ளவில்லை. பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இந்த மறுவரையறை திட்டங்கிறதே பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க அது தமிழ்நாட்டோட பிரதிநிதித்துவத்தை கெடுக்கும், இது கழு தலைக்கு மேல் தொங்கும் கத்தின்னு விமர்சிக்கிறாரு முதல்வர். எப்படி பாக்குறீங்க இந்த அனைத்து கட்சி கூட்டம்?
முதலில் இது வந்து திமுக பாரதிய ஜனதா கட்சி பிரச்சனை அல்ல. ஒரு மாநிலத்தின் மீது தொடுக்கப்படுகிற கூட்டாட்சி தத்துவத்திற்கு வேட்டு வைக்கிற பாசிச தாக்குதல். தமிழ் இந்திய ஒன்றியத்தில் இன்றைக்கு பாரதிய ஜனதாவை, நரேந்திர மோடியினுடைய பாசிச ஆட்சியை கூர்முனை மழுங்காமல் எதிர்க்கிற மிகப்பெரிய கட்சியாகவும் இந்தியா கூட்டணியை முன்னெடுத்து செல்கிற இயக்கமாகவும் இருக்கிறது தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி. இது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலிருந்து தொடர்ந்து வெற்றி பெறு வெற்றி பெற்று வருவது அவர்களுக்கு உள்ள ஒரு மிகப்பெரிய சங்கடமான விஷயமாகும். அதன் மூலமாக நரித்தனமாக நயவஞ்சமாக தமிழ்நாட்டினுடைய எண்ணிக்கையை குறைக்குவதும் நோக்கத்தில் இந்த அரசு மேற்கொள்கிற நடவடிக்கையை இது வந்து தனிப்பட்ட முறையில திமுகவுக்கும் பாரதிய ஜனதாவுக்கும் அல்ல அதிமுகவுக்கும் திமுக அப்படிப்பட்ட பிரச்சனை அல்ல. இது ஒரு மாநிலத்தினுடைய இருப்பை குறைக்கிற ஒரு பாசிச நடவடிக்கை என்பதைத்தான் நாம் பார்க்கணும். அப்ப இந்த நடவடிக்கையில பாரதிய ஜனதா நாம் தமிழர் கலந்து கொள்ளவில்லை என்று சொன்னால் இவர்களுக்கு யாருடைய ஆளாக இருக்கிறார்கள், இந்த இரண்டும் சந்திக்கக்கூடிய மைய புள்ளி என்ன என்பதை நீங்கள் இதன் மூலமாக வெட்ட வெளிச்சமாக தெரிந்து கொள்ளலாம். ஒரு காழ்ப்புணர்ச்சி அடிப்படையிலேயே பாரதிய ஜனதா நாம் தமிழர் கலந்து கொள்ளாமல் இருப்பது தங்களை தாங்களே அம்பலப்படுத்திக் கொள்ளுகிற ஒரு அரசியல் நடவடிக்கை என்று நான் இந்த நேரத்தில் விமர்சிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். இரண்டாவது, மக்கள் தொகை கணக்கெடுப்பை படி இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னில் இருந்த கணக்கு, அந்த கணக்கின் அடிப்படையில் தான் பார்க்க வேண்டும். நீங்கள் ஒரு மாநில அரசு மக்கள் தொகையை கட்டுப்படுத்தினால் அவர்களுக்கு நீங்கள் தான் முன்னுரிமை கொடுத்து அந்த மாநிலத்தை ஒரு மிகை மாநிலமாக, ஒரு பயன் தரும் மாநிலமாக நீங்கள் அறிவிக்க வேண்டும். ஆனால் அதற்கு மாற்றாக என்ன சொல்லுகிறீர்கள்?
மக்கள் தொகையை குறைந்து காணப்படுகிற மாநிலமாக இன்றைக்கு தமிழ்நாடு மாறி இருக்கிறது, குடும்ப கட்டுப்பாட்டை அமுல்படுத்தி இருக்கிறது என்று சொன்னால், மக்கள் தொகை எங்கே அதிகமாக இருக்கிறதோ அங்கே தொகுதிகளை அதிகப்படுத்தவும், மக்கள் தொகை குறைந்து காணப்படுகிற தமிழகத்தை தொகுதி குறைப்பு என்ற நடவடிக்கையில் பின்னுக்கு தள்ளவும் இது ஒரு சூழ்ச்சி வலை என்று நாங்கள் கருதுகிறோம். அதை முதல்வர் அவர்கள் அனைத்து கட்சி கூட்டத்திலே இன்றைக்கு உடைத்து பேசியிருக்கிறார்கள். தென் மாநில கூட்டு நடவடிக்கை குழு அமைப்போம் என்று இந்த விடயத்தை ஒரு தனிப்பட்ட மாநிலத்தினுடைய விடயமாக பார்க்காமல் அதை அகில இந்திய அளவிலே கொண்டு செல்வதுதான் மிக சரியான காய் நகர்த்துதல் என்பதிலே இன்றைக்கு திமுக சரியாக காய் நகர்த்தி கொண்டிருக்கிறார் நம்முடைய தமிழக முதல்வர். ஆனால் இது ஏதோ வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ ஏதோ கத்திரிக்காய் வியாபாரம் அல்ல, ஒரு மாநிலத்தினுடைய நலன் சார்ந்த பிரச்சனை. இப்பொழுது பாருங்கள், சிபிஎஸ்இ பள்ளிகள் எல்லாம் தரச்சான்றிதழ் வாங்குவதற்கு மாநில அரசினுடைய அனுமதி பெற தேவையில்லை என்று சொன்னார்கள் பத்து நாளைக்கு முன்னாலே. அது குறித்து எந்த அறிக்கையும் இல்லை, இந்த கட்சிகளிடமிருந்து ஒரு கண்டனம் இல்லை. அப்ப என்னன்னா இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நமக்கு ஒரு கண்ணு போனா பரவாயில்ல, எதிரிக்கு ரெண்டு கண்ணு போனோம் அப்படின்னு நினைக்கக்கூடிய மிக அற்பத்தனமான ஒரு கேவலத்தனமான அரசியல் தான் பாஜக நாம் தமிழர் போன்ற கட்சிகளிடம் இருக்கிறதே ஒழிய, மாநில நலன் மாநில வளர்ச்சி என்று பார்த்தால் இவர்கள் நம்மோடு நிற்க வேண்டும். நாளைக்கு திமுக ஆட்சி இருக்கலாம், இல்லாமல் போய்விடலாம், வேற ஒரு ஆட்சி வரலாம். அந்த ஆட்சி வந்தாலும் கூட இந்த தொகுதி எண்ணியை தொகுதி எண்ணிக்கை குறைப்பை ஏற்றுக்கொள்வார்களா? நாம் கேட்கிறோம். நாளைக்கு பாரதிய ஜனதாவே ஆட்சி கட்டிலுக்கு வருதுன்னு வச்சுங்களேன், இதை எதிர்ப்பாங்களா ஆதரிப்பாங்களா தான் நான் கேட்கிறேன். முதல்வர் நாற்காலி யாருக்கும் நிரந்தரமானதல்ல, அது மாறி மாறி வரும். ஆனால் அந்த மாநிலம் என்பது அப்படியே இருக்கும், அந்த மாநிலோட நலன் என்பது அப்படியே இருக்கும், அந்த மாநிலத்தினுடைய வளர்ச்சி என்பது அப்படியே இருக்க வேண்டும். அதை அடுத்த இடத்திற்கு நோக்கி நகர்த்தி கொண்டு போவதுதான் ஒரு தொலைநோக்கு சிந்தனையான அரசியலை தவிர, இது என்னன்னா எதற்கு ஒரு கண்ணு போனால் நமக்கு ஒரு கண்ணு போனா அவனுக்கு ரெண்டு கண்ணு போகணுங்கிற ஒரு சிறுபிள்ளைத்தனமான அரசியலைத்தான் இன்றைக்கு பாஜக நாம் தமிழர் கட்சி செய்து வருகிறது. இது மிகவும் அயோக்கியத்தனமான பச்சை துரோகம் தமிழகத்திற்கு பாஜகவும் நாம் தமிழரும் செய்கிறது என்பது இன்றைக்கு வெளியே வந்திருக்கிறது. நேற்று ஒரு அறிக்கை கொடுக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. அவர் என்ன சொல்லுகிறார்? இத்தனை காலமும் பாரதிய ஜனதாவை நாங்கள் எதிர்த்து வந்தோம் என்று இப்பொழுது நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு நாடகம் நடந்தது அல்லவா, அதற்கு பின்னால் நேற்று சொல்றாரு, எங்களுக்கு எதிரி திமுக இல்ல, எதிரி பாஜக இல்ல, திமுக தான் எதிரி. உடனே Annamalai சொல்றாரு, எங்களுக்கு எதிரி அண்ணா திமுக இல்ல, திமுக தான் எதிரி. இப்ப இந்த காய் நகர்த்ததெல்லாம் என்ன நடக்குதுன்னா, நீங்க ஒரு தேர்தலை நோக்கி போறீங்க, ரைட்டு, அது அரசியல் ராஜதந்திர நடவடிக்கை, நீங்கள் தேர்தலில் சேரலாம் சேராமல் போகலாம், அது அந்த கட்சி சார்ந்த விஷயம். அதுக்காக இந்த அற்பத்தனமான அரசியலுக்காக தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியை பலி கொடுப்பது, தமிழ்நாட்டினுடைய தொகுதி எண்ணிக்கையை பலி கொடுப்பது என்பது நமக்கு நாமே படுத்துக்கொண்டு எச்சியை காரி உமிழ்ந்தால் யார் மேல தெரிக்கும்? நம்ம மேலதான் தெரிக்கும். அந்த அந்த யோசனை வேணாமா? மாநில நலன் பற்றி பேசுகிறாரே, என்றைக்காவது போய் நீ நிதிக்காக பேசியிருக்கியா? கேட்கிறான். இந்த ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பது கோடி கல்விக்காக கொடுக்கப்பட்ட தொகையை பற்றி என்றைக்காவது Annamalai வாய் திறந்திருக்கிறாரா? அது யாருக்கு? திமுக வீட்டு பிள்ளைங்களுக்கு எடுத்துட்டு போறதா? இல்ல எங்க வீட்டுக்கு பிள்ளைங்க எடுத்துட்டு போறதா? இல்ல, இந்த மாநிலத்தில் படிக்கிற அனைத்து மக்களுக்குமான கல்விக்கான உரிமை தொகை, அந்த தொகையை வந்து நீங்க வந்து ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பது கோடி கொடுக்க மாட்டேன் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னா அது உங்க அப்பா வீட்டு பணமா? நாங்க கொடுக்கிற வரி பணம், எங்களுடைய வியர்வை காசு, ரத்த பணம், அந்த பணத்தை எடுத்து வச்சுக்கிட்டு நீ வந்து மும்மொழி கொள்கை கத்துக்க அப்படின்னு நிபந்தனை விதிக்கிற. அரசியல் சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது என்ன? ஆங்கிலத்திற்கு இந்திக்கு இணையாக ஆட்சி மொழிக்கு இருக்கும் என்று நேருவினுடைய வாக்குறுதியை அரசியல் சட்டத்தில் இடம்பெற செய்தது திமுக தான். இன்னைக்கு எத்தனை மொழிகள், மூன்று மொழிகள் படிக்கிறார்களே வடக்கே, அவர்களுடைய தேர்ச்சி விகிதம் என்ன என்று நேற்று பிடிஆர் அவர்கள் வடக்கத்திக்காரர்களுக்கு கொடுத்த அந்த அறிக்கையில் மிகவும் அம்பலப்படுத்தி பேசியிருக்கிறார். இதுக்கெல்லாம் ஏதாவது பதில் உண்டா? உங்களுடைய வளர்ச்சி விகிதம் என்ன? நீங்க வளர்ச்சி இல்ல, தமிழ்நாடு வளர்ச்சியில இருக்கு, தமிழ்நாடு முன்னேறி போயிருச்சு. இங்க வந்து கட்டமைப்பு வசதி, கல்லூரி வசதி, இடஒதுக்கீட்டின் மூலமாக பெண்களுடைய வளர்ச்சி எல்லாம் அபரிமிதமாக இருக்கிறது இந்தியாவிலே. இப்ப என்னாச்சுன்னா இவங்களுடைய பொறாமை உணர்வு, இந்தியாவிலேயே தமிழ்நாடு முதன்மை மாநிலமாக இருக்கிறது கல்வியில், சுகாதாரத்தில், கூட்டுறவுத்துறையில், மக்களுக்கு உணவு வழங்குவதில், உள்கட்டமைப்பில். அப்ப இந்த மாநிலத்தை எப்படி நம்ம வந்து க்ளோஸ் பண்றது? ஒண்ணு நாங்க இந்தியாவில இருக்கணுமா இருக்க வேண்டாமா அப்படிங்கறத முடிவு பண்ணக்கூடிய நேரம் வந்து விட்டதோ என்று என் போன்றவர்கள் நினைக்க தோன்றுகிறது. ஏனென்றால் தொகுதி குறைப்பு என்பது எந்த அடிப்படையில் நீங்கள் செய்கிறீர்கள் அதை சொல்லுங்கள் முதல். அப்படின்னா குடும்ப கட்டுப்பாடு பண்ணுங்க, மக்கள் தொகையை குறைங்க, மக்கள் தொகையை கட்டுப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி அந்த திட்டத்தை சிறப்பாக தமிழ்நாடு பயன்படுத்த பயன் பயன்படுத்தியதற்காக, அதை கொண்டு போனதற்காக நீங்கள் கொடுக்கிற பரிசா இது? நாங்க கேட்கிறோம். நீங்க சொன்ன ஒரு திட்டத்தை தமிழ்நாடு செயல்படுத்தி இருக்குன்னா அதுக்கு கொடுக்கிற பரிசு தான் இந்த தொகுதி எண்ணிக்கை குறைப்பா? இது எவ்வளவு அயோக்கியத்தன மலிவான அரசியலை பாஜக செய்கிறது. எப்படியாவது இந்த மாநிலத்தில் என்றைக்குமே ஆரியத்தை எதிர்ப்புக்கான ஒரு களம் இருக்கிறது. அது தொடர்ந்து பல நூற்றாண்டு காலமாக போடப்பட்ட விதை. இன்றைக்கு அதை மக்கள் எளிதாக பாஜகவை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், புறந்தள்ளுகிறார்கள். அதனால இந்த மாநிலத்தை எப்படி ஒடுக்கிறது, கல்வியில எப்படி ஒடுக்கிறது, வெள்ள நிவாரணம் கொடுக்காம எப்படி இந்த மாநிலத்தை ஒடுக்கிறது? அந்த அடிப்படையின் தொடர்ச்சி தொடர்ச்சியிலே தான் இன்றைக்கு மக்கள் தொகை அடிப்படையிலேயே தொகுதியை குறைக்கிற என்கிற மிகப்பெரிய ஒரு கேவலமான காரியத்தை பாஜக செய்து கொண்டிருக்கிறது. இதை அம்பலப்படுத்தும் விதமாக இன்றைக்கு முதல்வர் அவர்கள் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியிருக்கிறார்கள். அங்கே வந்து நீ உன்னுடைய கருத்தை சொல்லியிருக்கணும், அதுதானே நியாயம்.
ம் அதான் இல்ல அதான்
நியாயம் என்ன? நீங்க ஒரு கூட்டத்தை கூட்டியிருக்காருல்ல, இது சரி, இது சரி இல்ல, நாங்க இந்த காரணத்துக்கு அதை ஆதரிக்கிறோம் நீ சொல்லியிருக்கணும்ல. நீ சொல்லி சொன்னா நீ நல்லவன், நீ யோக்கியன். ஆனா கூட்டத்தை வராம நீ புறக்கணிக்கிறீன்னா, அதுல குறிப்பா நாம் தமிழரும் பாஜகவும் புறக்கணிக்கிறாங்கன்னா, இந்த தாயும் பிள்ளையும், அதுதான் வாயும் மகன் வேற வேற இல்லைன்னு சொன்ன மாதிரி தாயும் பிள்ளையும் ஆர் எஸ் எஸ் அவதார குட்டி Seeman கட்சி இன்றைக்கு அதை புறக்கணித்திருக்கிறது என்று சொன்னால் நீ யாருக்கான ஆளு? நீ தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை பேசுவோம் என்று வாயில வாய்ச்சவிடால் பேசுகிறாரே Seeman, நீ இன்றைக்கு அன்றைக்கா இதை வந்து குரல் கொடுத்திருந்தீங்கன்னா நீ உண்மையிலே நாட்டுக்காக பேசுகிறவன், இந்த மாநில மக்களுக்காக பேசுகிறவன் என்று நாங்கள் பொருள் கொள்ள முடியும். ஆனால் அங்கே வராமல் மிகவும் சாமர்த்தியமாக கூட்டத்தை தவிர்த்து விட்டு வெளியிலே நின்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இது என்ன அயோக்கியத்தனம்? இது என்ன எப்படி நடவடிக்கை இந்த நடவடிக்கை பார்க்கறது சொல்லுங்க. அப்ப தமிழ்நாட்டினுடைய துரோக சிந்தனைகள் இன்றைக்கு பெருகி கொண்டிருக்கிறது. அதை தீவிரமாக எதிர்க்க வேண்டிய இடத்துலதான் நாம் இருக்கோம். ஆக மத்திய அரசு என்பது, ஒன்றிய அரசு என்பது தொடர்ந்து தமிழ்நாட்டை வஞ்சிக்கிற அடுத்த கட்டத்திற்கு நோக்கி நடந்து போகிறது. அவர்கள் திருந்துவதாக தெரியவில்லை. அவர்கள் ஒரே நோக்கில் என்னன்னா, தமிழ்நாடு நமக்கு என்டரே இல்லை, நாடாளுமன்றத்தில் என்டர் இல்லை, உள்ளாட்சி தேர்தலில் தோல்வி, சட்டமன்ற தேர்தலில் நுழைய முடியல, அடுத்த கட்டத்துக்கு நடந்து போறதுக்கான வாய்ப்பும் இல்லை. அப்ப என்ன செய்யறது? தமிழ்நாட்டை நிர்மூலமாக்குவது, நிதியை குறைப்பது, தொகுதி எண்ணிக்கை குறைப்பது என்று இவர்கள் போனால் இந்த நாட்டில் நாங்கள் இருக்க வேண்டுமா என்று நாங்கள் சிந்திப்பதற்கான வாய்ப்பை நீங்கள் தான் உருவாக்குகிறீர்கள். இது ஒரு எச்சரிக்கை.
ஓகே. முப்பது ஆண்டுகள் முப்பது ஆண்டுகள் தள்ளி பண்ணுங்கிறாரு. அரசியலமைப்பு சட்டத்தை திருத்த வேண்டுங்கிறாரு. மக்கள் மக்கள் தொகை அடிப்படையில் இனி தொகுதி மறுசீரமைப்பு விஷயத்தை கொண்டு வரவே கூடாதுங்கிறாரு. இது வந்து முழுக்க ஒன்றிய அரசுக்கே ஒன்றிய அரசுக்கு ஒரு Check வைக்கிற மாதிரி இல்லையா? முதல்வர் வந்து ஒரு சின்ன பிரிவினை தூண்டுறாரோங்கிற ஒரு அச்சத்தை வந்து பாஜக தரப்பு வெளிப்படுத்துறாங்க இல்லையா? அதை கடந்து போக முடியுமா?
நான் முன்னாலே சொல்லிட்டேனே, இந்திய ஒன்றியத்தில் நாங்கள் இருப்பதா இருக்க வேண்டாமா என்று சிந்திக்கிற அளவுக்கு இந்த பாசிச அரசு தொடர்ந்து தமிழ்நாட்டின் மீது தாக்குதலை தொடுத்துக் கொண்டிருக்கிறது. நீங்க மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கலையே, மத்திய அரசு எடுக்கலை இல்ல.
ம், ம்.
அதுக்கே தயாரா இல்லை. இல்ல முதல்ல அதை பேசுவோம், அதுக்கே தயாரா இல்ல. சரி, அதை விட்டுருவான். அப்படின்னா பழைய மக்கள் தொகை கணக்கெடுப்புல வச்சு பாரு. நீ ஏன் ஒரு கணக்கை சொல்லி இந்த நாட்டினுடைய முழுமையான அதிகார அத்துமீறல் என்று கூட சொல்லலாம். அந்த அளவிற்கு இந்த மாநில அரசை முடக்குவதற்கான அனைத்து விஷயங்களையும் இன்றைக்கு பாரதிய ஜனதா கையில் எடுக்கிறது. இது கூட்டாட்சி தத்துவத்திற்கு மிகவும் ஆபத்தானது. இது வந்து வெடிக்கு வெடிச்சு கிளம்புச்சுன்னா என்ன ஆகும்னா இது ரொம்ப அபாயகரமான போக்கு. அதனால பாரதிய ஜனதா திருத்திக் கொள்ள வேண்டும் என்று நாம் சொல்லுவது கூட வந்து வந்து கொஞ்சம் கோரிக்கை கேட்புதான். அதெல்லாம் வந்து அந்த நடக்காது. அவங்க ஒரே முடிவா இருக்காங்க, என்ன, இந்த அரசை முடக்கணும், இதை நிர்மூலப்படுத்தணும், தொகுதி எண்ணிக்கையை குறைக்கணும். நாடாளுமன்றத்துல திமுக உறுப்பினருடைய பேச்சு தான் இன்றைக்கு நாடு பூரா எதிரொலிக்குது, இந்தியாவே திரும்பி பார்க்குது. அந்த இடத்துல இன்றைக்கு திமுக இருக்கு. அப்ப என்ன செய்யறது, எட்டு இடத்தை குறைப்போம் அப்படிங்கிற இடத்துக்கு வந்திருக்கான். உண்மையிலே நீ ஆண்மை உள்ளவனாக இருந்தால், தைரியமானவனாக இருந்தா நாடாளுமன்றத்தில் சந்தி, அதுதானே உனக்கு சரியா வரும். அதை விட்டுட்டு நாடாளுமன்றத்திற்கு வருவதற்கான வழியவே நீ அடைக்கிறேன்னு சொன்னீங்கன்னா நாங்க எங்க போறது, நாங்க இந்த நாட்டுல இருக்கிறதா என்ன அப்படிங்கிற கேள்விதான் வருது. அதை முதல்வர் துணிச்சலாக வெளிப்படுத்தி இருக்கிறார்.
ஓகே, தீர்மானங்கள்லாம் ஓகேவா? தீர்மானங்கள்ல பல்வேறு விஷயம் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பா வந்து தமிழ்நாட்டுக்கான பிரதிபம் குறைக்கும்ன்றாரு, அரசியல் சட்ட அரசியல் சட்ட திருத்த வேண்டுங்கிறாரு. அதெல்லாம் சாத்தியமா? எல்லாரும் ஆனா ஏதோ ஏதோ ஒன்றுன்னா எல்லா கட்சிகளும் கிட்டத்தட்ட ஐம்பத்தெட்டு கட்சிகள் ஒன்று சேர்ந்திருக்கின்றன. சில உதிரி கட்சிகளை தவிர மற்ற BJP, நாம் தமிழர், கிருஷ்ணசாமி, இன்னும் சண்முகம் கட்சியை தவிர மற்ற எல்லாமே அஞ்சு கட்சியை தவிர மற்ற எல்லாமே ஒண்ணு கூடியிருக்காங்க. அரசியல் சட்ட திருத்தம் அளவுக்கு கொண்டு போகணுமா? அப்படி வாய்ப்பு இருக்கா? நான் இறுதி என்ன சொல்ல?
அரசியல் சட்டம் வந்து ஒன்றும் புனித புத்தகம் அல்ல, அது வேத புத்தகம் அல்ல. அதை திருத்துவது ஒன்றும் பெரிய விஷயமும் அல்ல. இதுவரை எத்தனை முறை திருத்தி இருக்கிறார்கள்? முதல் முதல் அரசியல் சட்டத்தை திருத்தினதே இடஒதுக்கீட்டுக்காக தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல தந்தை பெரியார் அவர்கள் பிற்படுத்தப்பட்ட மாணவர்களுக்கு இடஒதுக்கீடு கிடையாது என்று உச்சநீதிமன்றம் சொன்ன தீர்ப்பை எதிர்த்து அன்றைக்கு களத்தில் இறங்கியதுனாலே முதல் முதலில் சட்டத்தை திருத்தி. இப்ப எத்தனை முறை திருத்தி இருக்காங்க? கிட்டத்தட்ட இப்ப ஒரு இருநூறு முறையா திருத்தியிருப்பாங்க. அப்ப அரசியல் சட்டம் என்பது தேவைக்கேற்ப, இந்த மாநிலத்தினுடைய வளர்ச்சிக்கேற்ப, ஒரு மாநிலத்தினுடைய அவங்களுடைய தேவை, அவங்களுடைய நோக்கம், அந்த மாநிலத்தினுடைய அடிப்படைகளுக்காக த திருத்துவதில் தவறே இல்லை.
ம்.
அது திருத்தி தான் ஆகணும். ஏன் திருத்தவே இல்லை? அதுக்கு முன்னால எங்கேயும் திருத்தலையா? பல முன்னுதாரணங்களை காட்ட முடியும், நிறைய இருக்கு. அதெல்லாம் வந்து பாரதிய ஜனதாவுக்கு வரலாறு தெரியலன்னு இல்லை, வரலாறை மறைக்கிறார்கள். எத்தனையோ முறை அரசியல் சட்டத்தை திருத்தி இருக்கிறார்கள். எனவே திருத்த முடியாதது ஒன்றுமல்ல, தேவைக்கேற்ப திருத்தலாம். அதுதான் ஜனநாயகம். அதை செய்தால் உங்களுக்கும் நல்லது, எங்களுக்கும் நல்லது. இல்லை நாங்கள் இப்படியே தான் போவோம், இந்த நடவடிக்கை இப்படியே தான் இருக்கும் என்று நீங்கள் சொல்வீர்களேயானால் எங்களுடைய நடவடிக்கை வேறு விதமாகத்தான் இருக்கும். நாங்க ஜனநாயகத்தை நம்புறோம், டெமோக்ரஸி நம்புறோம்.
கூட்டாட்சி தத்துவத்தினுடைய மூல வேர்களை நம்புறோம், சமத்துவத்தை நம்புறோம், சமூக நீதியை நம்புறோம். ஆனால் நீங்கள் பாசிசத்தை நம்புகிறீர்கள், அடக்குமுறையை நம்புகிறீர்கள், ஒடுக்குமுறையை நம்புகிறீர்கள். அதன் மூலமாக இந்த மாநில அரசை எப்படி நிர்மூலமாக்குவது என்று அந்த சிந்தனையிலேயே போய்கொண்டு இருந்தால் இங்கே ஜனநாயகம் என்ற நிலையில் பேசுவது என்பது சரியாக இருக்காது. வேற எப்படி பேச வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அப்படி பேசுவோம். அதற்கான காலம் நெருங்கிவிட்டது என்றுதான் நாங்கள் நினைக்கிறோம்.
ஓகே, இது வந்து வெறும் அரசியல் சட்ட விவாதமாக மட்டும் இல்லாம, தொகுதி மறுசீரமைப்பு திட்டமாக மட்டும் இல்லாம, இதுக்குள்ள காழ்ப்புணர்ச்சி, இதுக்குள்ள அரசியல், இதுக்குள்ள ஒடுக்குமுறையை கடுமையான விமர்சனம் மூலம் முன்வைத்திருக்கிறீர்கள். அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாத அறக்களத்துக்கு நேரம் வந்து.
நன்றி தோழர், வணக்கம்.